Hi friends, how are you? Welcome back to our channel. நான் உங்கள் சமீரா. இன்று சிறுகதையில் நான் 99 பூக்களின் பெயரை கூறப்போகிறேன். நீங்கள் கேட்க ரெடியா? வெள்ளிதழ் உன் செங்காந்தில் ஆம்பல் அனிச்சம் தங்கைய குவளை குறிஞ்சி வெட்சி செங்குடுவேரி தேமா மணிச்சிகை உரிது நாறு அவிழ்ந்துத்து உந்தோள் கூவிளம் எரிபுரை எருளம் சுள்ளி கூவிரம் வடவனம் வாகை வாழ் பூங்குடசம் எருவை செருவிலை மணிப்பூங்கருவிலை பைனி வாணி பல்லினர் குரவம் பசும்பிடி வகுளம் பல்லினர் காயா விரிமலர் ஆவிலை வேரல் சூரல் குறுகி பூளை குறுநறுங்கண்ணி குறுகிலை மருதம் விரிப்பூங்கோங்கம் போங்கம் திலகம் தேங்கமிழ் பாதிரி செருந்தி அதிரம் பெருந்தன் சண்பகம் கரந்தை குளவி கடிகமழ் களிமா தில்லை பாலை கழிவர் முல்லை குல்லை பிடவம் சிறுமாரோடம் வாழை வள்ளி நீர்நெடு நெய்தல் தாழை தளவு முள்தாள் தாமரை ஞாழல் மௌவல் நறுந்தன் கவுளி சேடல் செம்மல் சிறுசருங்கொடலி கோடல் கைதை கொங்குமுதிர் நறுவலை காஞ்சி மணிக்குலை கல் கமல் நெய்தல் பாங்கர் மராஅம் பல்பூந்தணக்கம் இங்கை இலவம் தூங்கினர் கொன்றை அரும்பு அமராத்தி நெடுங்குடை அவரை பகன்றை பலாசம் பல்பூம்பிண்டி வஞ்சி பித்திகம் சிந்துவாரம் தும்பை துழாய் சுடர்பூந்தொன்றி நந்தி நரகம் நறும்புன் நாகம் பாரம் பீரம் பைங்குறுங்கத்தி ஆரம் கால்வாய் கடிருணும் புன்னை நரந்தம் நாகம் நள்ளிருள் நாரி மாயிருங்குருந்தும் வேங்கையும் பிறவும் அரக்கு விரித்தன பறையரும் குலவுடன். நண்பர்களே, நான் சொன்ன பூக்களின் பெயர் சரியா? உங்களுக்கு நல்லா இருந்துச்சா? எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Hi friends, how are you? Welcome back to our channel. நான் உங்கள் சமீரா. இன்று சிறுகதையில் நான் 99 பூக்களின் பெயரை கூறப்போகிறேன். நீங்கள் கேட்க ரெடியா? வெள்ளிதழ் உன் செங்காந்தில் ஆம்பல் அனிச்சம் தங்கைய குவளை குறிஞ்சி வெட்சி செங்குடுவேரி தேமா மணிச்சிகை உரிது நாறு அவிழ்ந்துத்து உந்தோள் கூவிளம் எரிபுரை எருளம் சுள்ளி கூவிரம் வடவனம் வாகை வாழ் பூங்குடசம் எருவை செருவிலை மணிப்பூங்கருவிலை பைனி வாணி பல்லினர் குரவம் பசும்பிடி வகுளம் பல்லினர் காயா விரிமலர் ஆவிலை வேரல் சூரல் குறுகி பூளை குறுநறுங்கண்ணி குறுகிலை மருதம் விரிப்பூங்கோங்கம் போங்கம் திலகம் தேங்கமிழ் பாதிரி செருந்தி அதிரம் பெருந்தன் சண்பகம் கரந்தை குளவி கடிகமழ் களிமா தில்லை பாலை கழிவர் முல்லை குல்லை பிடவம் சிறுமாரோடம் வாழை வள்ளி நீர்நெடு நெய்தல் தாழை தள.